Infertility அப்படின்றது இன்னைக்கு நம்ம சமூகத்துல ரொம்ப காமனா இருக்கு. இந்த சொசைட்டில இன்னும் அது டெவலப் ஆயிட்டே தான் போகுது. முன்னாடி இருந்த ரேஷியோ விட இப்போ ரொம்ப அதிகமா இருக்கு. WHO, world health organisation என்ன சொல்றாங்க அப்படின்னா, எவ்ரி 7 கப்புள்ஸ்ல ஒரு கப்புள் இன்ஃபர்டிலிட்டினால சஃபர் ஆகுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. 17.3% அடல்ட் இந்த இன்ஃபர்டிலிட்டியை ஃபேஸ் பண்றாங்க அப்படின்றதையும் ரிப்போர்ட்டா நமக்கு தராங்க. அப்படி பார்க்கும்போது நம்ம ஒவ்வொருத்தங்களுமே இந்த இன்ஃபர்டிலிட்டி அப்படின்றத ஏதோ ஒரு வகையில ஃபேஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை ரிவர்ஸ் ஆகி வர்றதை நம்ம பார்க்கலாம். நிறைய விமன் இன்னைக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால, பிசிஓஎஸ்னால சஃபர் பண்றதுனால இன்ஃபர்டிலிட்டி அப்படின்றது ரொம்ப காமனா இருக்கு. இந்த இன்ஃபர்டிலிட்டி டெவலப் ஆயிட்டே இருக்கும்போது அதே அளவு மெடிக்கல் ப்ரொசீஜரும் அதிகமாயிட்டே போகுது. டெஸ்ட் டியூப் பேபி அப்படின்ற ஒரு பேர்ல இன்விட்ரோ ஃபர்டிலைசேஷன் IVF அப்படின்னு சொல்லுவாங்க, இன்ட்ராயூட்ரைன் இன்செமினேஷன் IUI அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸ்லாம் நிறைய வந்துட்டே இருக்கு. இதெல்லாம் தாண்டி சரகேட்டிவ் மதர், வாடகை தாய் வச்சு குழந்தை பெற்றுக்கிறதும் இன்னைக்கு நிறைய காமனா இருக்கு. Because எல்லா மனிதனுக்குமே திருமணம் முடிச்ச உடனே என்ன தேவைப்படும் அப்படின்னா ஒரு குழந்தை. தன்னோட வாழ்க்கையை ஃபுல்ஃபில் பண்றதே அந்த குழந்தை தான் அப்படின்னு மனுஷன் எல்லாருமே நினைப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த குழந்தை இல்லை அப்படின்றது எவ்வளவு பெரிய பாதிப்பா இருக்கு. இன்னைக்கு திருமணம் முடிச்ச உடனே அடுத்த மாசத்துல என்ன ஏதாவது ஒரு ஸ்பெஷல் நியூஸ் இருக்கா, 3 மாசத்துல, ஒரு வருஷத்துல, 5 வருஷம் போயிட்டா இந்த சொசைட்டியோட டார்ச்சர் வந்து தாங்கவே முடியாத அளவு ரொம்ப கம்ப்ளீட் டிப்ரெஷன்ல போறதையும் நம்ம பாக்குறோம். அப்ப அந்த குழந்தைய பெத்தெடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இருக்கும்போது நான் ஏன் அதை யூஸ் பண்ணிக்க கூடாது அப்படின்னு எல்லாரும் கேக்குறாங்க. இந்த IVF, IUI, சரகேட்டிவ் மதர் இது எல்லாமே இந்த மாதிரி நிறைய ப்ரொசீஜர் இருக்கு. இதெல்லாம் இஸ்லாத்துல அல்லோடா, ஹலாலா, ஹராமா, எதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றதுக்கான பேசிக்கான நாலேஜ் நமக்குள்ள கண்டிப்பா இருந்தே ஆகும். ஸோ அதை பத்தி தான் இன்ஷால்லா இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த இன்ஃபர்டிலிட்டி வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. நம்மளோட லைஃப் ஸ்டைல், மென்னா இருந்தாலும் விமனா இருந்தாலும் நம்மளோட லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் ஆக ஆக நம்ம பாடியும் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு. அந்த பாடி என்னென்ன எஃபிஷியன்சி இருக்கு, என்ன அபிலிட்டி இருக்கு அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமா லாஸ் ஆகிட்டே வருது. ஸோ நம்ம லைஃப் ஸ்டைலை கரெக்ட் பண்ணும்போது தான் இதுல இருந்து ரிவர்ஸ் ஆக முடியும். லைஃப் ஸ்டைலை கரெக்ட் பண்றது அப்படின்னா மெடிக்கல் டேர்ம்ல நம்ம இதெல்லாம் பண்ண அப்படின்லாம் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழியில நம்ம இருந்தோம் அப்படின்னாலே நம்மளோட லைஃப் ஸ்டைல் சூப்பரா மாறிடும். காலையில நம்ம எழுந்ததுல இருந்து நைட்டு தூங்குற வரை ஒரு மனிதன் என்னென்னலாம் செய்யணும், என்னென்னலாம் அவன் ஃபேஸ் பண்றா, எப்படிலாம் அதை வந்து நம்ம ரியாக்ட் பண்ணணும் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நமக்கு சொல்லித் தராங்க. ஸோ நம்ம வாழ்க்கை எப்போ அல்லாஹ் காட்டி தந்த வழியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு செஞ்சு காமிச்ச அந்த வழியில இருக்கோ அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் களையிறதுக்கு முக்கியமான ஒரு வாய்ப்பா இருக்கு. ஸோ அப்ப இந்த இன்ஃபர்டிலிட்டில இருந்து ரிவர்ஸ் ஆகி வர்றதுக்கும் என்ன தீர்வா இருக்கு அப்படின்னா இந்த இஸ்லாம் தான் தீர்வா இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஷா முடிஞ்சிருச்சு அப்படின்னா வேலையை முடிச்சுட்டு சீக்கிரம் தூங்கிடுங்க, அதுக்கப்புறம் பேசாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நமக்கு இஷாக்கு அப்புறமா தான் எல்லா வாழ்க்கையுமே தொடங்க ஆரம்பிக்கும். இதனாலே நம்ம லைஃப் ஸ்டைல் ஃபுல்லா கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆகுறதை நம்ம பாக்குறோம். ஸோ நம்மளுடைய சிர்காடியன் ரிதம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சிர்காடியன் ரிதம் அப்படியே ஸ்பாயில் ஆகுது. ஃபஜருக்கு எழுந்துட்டு அதுக்கப்புறம் தூங்காதீங்க அப்படின்னு ரசூல்லா சொல்றாங்க. ஆனா நமக்கு 10 மணி 11 மணி அது வரையுமே தூக்கம் எல்லாருக்குமே இருந்துட்டே இருக்கும். அதுவும் எஸ்பெஷலி விமனுக்கு பார்த்தோம் அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப காமனா இருக்கு. அப்போ இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல ஒன்னொன்னா சேஞ்ச் ஆகும்போது நம்மளோட ஃபுட் எடுத்துக்கிற வேல இருந்து, டெய்லி தூங்குறதுல இருந்து, நம்மளை கிளென்ஸ் பண்ணி வச்சுக்கிறதுல இருந்து, நம்ம பிசிக்கலா மென்டலா எப்படி ஸ்ட்ரென்த்தோட இருக்கணும் எல்லா விஷயத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்துட்டு போயிருக்காங்க. ஸோ எப்ப நம்ம அதன்படி வாழ ஆரம்பிக்கிறோமோ அப்போ இதை ஃபேஸ் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இன்ஃபர்டிலிட்டி அப்படின்ற ஒண்ணு கண்டிப்பா வராது.
அதை மீறி சில கண்டிஷன்னால இன்ஃபர்டிலிட்டி வரும். மென்னுக்கும் விமனுக்கும் என்னென்ன ரீசன்னால இன்ஃபர்டிலிட்டி வருது? மென்னுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஸ்பெர்முடைய குவாலிட்டி ரொம்ப கம்மியா இருக்கு, அதோட மொபிலிட்டி கம்மியா இருக்கு, அதோட ஷேப் ஸ்ட்ரக்சர் வேற மாதிரி இருக்கு அப்படின்னா அப்போ இன்ஃபர்டிலிட்டி வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. செமன் எஜெக்ஷனோ லோ ஆர் ஆப்சன்ட் ஸ்பெர்மோ இருந்துச்சு அப்படின்னா அப்பையும் நமக்கு இன்ஃபர்டிலிட்டி வர சான்ஸ் இருக்கு. அது இல்லாம விமனுக்கு என்னென்ன ரீசன்லாம் இருக்கு? அனாட்டாமிக்கல் ரீசன்ஸ் மாதிரி யூட்ரஸ்லயோ இல்ல ஓவரிஸ்லயோ ஏதாவது ஸ்ட்ரக்சரல் டிஃபெக்ட் இருந்துச்சு அப்படின்னா அப்போ கண்டிப்பா இன்ஃபர்டிலிட்டி வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. யூட்ரஸ்ல, ஃபெலோப்பியன் டியூப்ல அதுல ஏதாவது ஸ்ட்ரக்சரல் இம்பாக்ட் இருந்துச்சு அப்படின்னா அப்பவும் இன்ஃபர்டிலிட்டி காமனா நடக்கும். இதெல்லாம் தாண்டி நம்மளோட லைஃப் ஸ்டைல், அதாவது ஹார்மோனல் இம்பேலன்ஸ், எண்டோக்ரைன் டிசார்டர் இந்த மாதிரி இருக்கும்போது இன்ஃபர்டிலிட்டி காமனா இருக்கும். இது மட்டும் இல்லாம ஈட்டிங் டிசார்டர் இருக்கு, சைக்காலஜிக்கல் கண்டிஷன் இருக்கு, சிவியர் ஸ்ட்ரெஸ் இருக்கு, பிட்யூட்டரி டியூமர் இருக்கு, இந்த மாதிரி இருந்தாலுமே இன்ஃபர்டிலிட்டி அப்படின்றது வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ அப்ப இந்த விஷயங்கள்லாம் நம்ம களையணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இஸ்லாம்னா என்னன்னு தெரியணும், இஸ்லாத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பாடியை பிசிக்கலா மென்டலா ஃபிட் ஆக்கிட்டோம் அப்படின்னா இன்ஷால்லா அதுல இருந்து வெளியே வந்துடலாம். ஸோ இதெல்லாம் தாண்டி இப்போ இந்த ப்ரொசீஜருக்கு வரலாம். IVFO IUIO சரகேட்டும் மதுரோ, இதுல எது ஹலால், என்னென்ன டேர்ம் மட்டும் ஹலால், இல்ல எது இருக்கக்கூடாது செய்யக்கூடாது அப்படின்றத பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க இஸ்லாமிக் மேரேஜ் முடிச்சவங்களா, ஒரு மென்னோ விமனோ அவங்க கப்புலா இருக்கணும். அப்பதான் குழந்தை பெற்றுக்கிறதுக்கு கண்டிப்பா தகுதி வரும். ஆனா இன்னைக்கு நிறைய நம்ம பாக்குறோம், இந்த வெஸ்டர்ன் கல்ச்சர் வர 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 மேரேஜே இல்லாம குழந்தை பெற்றுக்கிறது, மேரேஜே இல்லாம நாங்க வந்து ஸ்பெர்ம் டொனேஷன் வாங்கி குழந்தை பெற்றுக்கிறோம் அப்படின்றதெல்லாம் நம்ம ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கிறத பாக்குறோம். ஸோ அதுல எல்லாம் ரொம்ப அவேர்னஸ் இருக்கணும். அல்லாஹ் சொன்ன வழிமுறையில இல்லாம வேற எதை செஞ்சாலுமே அது ஹராம் தான். அப்போ அவங்க சட்டப்படி, இஸ்லாமிய சட்டப்படி அவங்க திருமணம் முடிச்சவங்களா இருக்கணும். ஸோ அவங்க கப்பலா இருக்கும்போது அவங்க இன்ஃபர்டிலிட்டியை ஃபேஸ் பண்ணும்போது இந்த ப்ரொசீஜர் செய்யறதுக்கு அவங்களுக்கு அலோடு இருக்கு. ரெண்டாவது, அவங்களுக்கு சர்டன் மெடிக்கல் கண்டிஷன் இருக்கும். இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த அனாட்டமிக்கலா ஸ்ட்ரக்சரலா, அதாவது பிறக்கும் போதே அவங்களுடைய யூட்ரஸ்லயோ ஓவரிஸ்லயோ ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு, இல்ல மென்னுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு இருக்கும்போது அதுக்கு அவங்க இந்த மாதிரி இன்விட்ரோ ஃபெர்டிலைசேஷனுக்கோ இல்ல இன்ட்ராயூட்ரைன் இன்செமினேஷனுக்கோ அலோட் ஆகுறாங்க. இப்போ நம்ம பார்க்க போறதா ரொம்ப முக்கியமான விஷயம். ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன் அப்படின்னு வரும்போது என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு மென்னோட ஸ்பெர்ம் எடுத்து விமனோட ஓவம் எடுத்து வெளியே வந்து டெவலப் பண்ணி அதுக்கப்புறமா அந்த விமனோட யூட்ரஸ்ல வைப்பாங்க. இதுல இன்னைக்கு நிறைய நடக்கிறது என்ன அப்படின்னா, இந்த ஸ்பெர்மோட குவாலிட்டி ரொம்ப லோவா இருக்கு, அதனால வேற ஒருத்தவங்களோட ஸ்பெர்ம டொனேஷனா நம்ம எடுத்து குழந்தை பெற்றுக்கலாம் அப்படின்றது ரொம்ப காமனா டெவலப் ஆயிட்டே இருக்கு. இது கண்டிப்பா பேசியே ஆகணும். இது கம்ப்ளீட்லி ஹராம். இதை நம்ம வந்து அலோ பண்ணவே கூடாது. இப்ப அவங்களோட ஓன் ஹஸ்பண்டோட ஸ்பெர்ம் இல்லாம, இல்ல அவங்களோட ஓன் ஒய்ஃபோட அந்த ஓவம் இல்லாம வேற எந்த ஒரு ப்ரொசீஜருமே இஸ்லாத்துல அனுமதிக்கப்பட்டது கிடையாது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா சரகேசி. உங்களுடைய ஓன் கப்புளோடைய ஸ்பெர்ம் அண்ட் ஓவம் தான். பட் வந்து அந்த விமனால அந்த குழந்தைய வந்து பியர் பண்ண முடியாது, குழந்தைய தாங்க முடியாது அப்படின்றதுனால வேற ஒருத்தவங்கள வாடகை தாய் வாங்கி அதுல வளர்த்து அவங்க கிட்ட இந்த குழந்தைய திரும்பி கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு ப்ரொசீஜரும் இன்னைக்கு நிறைய வளருது. அந்த இது செய்யலாமா அப்படின்னா கண்டிப்பா அதுவும் செய்யக்கூடாது. அப்போ ஒவ்வொரு சின்ன விஷயமும் நம்ம பார்த்து பார்த்து செய்யணும். இப்ப தண்ணி குடிக்க போறோம் அப்படின்னா அதுல உட்கார்ந்துதான் தண்ணி குடிக்கணும் அப்படின்றத ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. இப்ப இவ்வளோ பெரிய விஷயம் நடக்க போகுது அப்படின்னா அதுல நம்ம எவ்வளவு கவனமா இருக்கணும். இன்னைக்கு நிறைய யங்ஸ்டர்ஸ், யங் கப்புள்ஸ்லாம் நான் பாக்குறேன். என்ன அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சர்வசாதாரணமா எடுத்துக்கிறத நம்ம பார்க்கறோம். இஸ்லாத்தையே ரொம்ப லேசா எடுத்துக்கிறத நம்ம பார்க்கறோம். இது எல்லாரும் பண்றது தானே, இதுல ஒண்ணும் தப்பு இல்ல, இதுல என்ன இருக்கு, அந்த காலத்துல இதெல்லாம் இல்ல, இப்போ இந்த மெடிக்கல் ப்ரொசீஜர்லாம் வந்திருக்கு, இதுல என்ன தவறு இருக்கு அப்படின்னு பார்க்கக்கூடிய நிலைமையை நம்ம பார்க்கிறோம். இந்த குழந்தை பிறக்கிறது அப்படின்றத குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல அல்லாஹ் சொல்றான். அதுவும் சாதாரண குழந்தை பிறப்பு இல்ல, அதிசயமான குழந்தை பிறப்புகளை அல்லாஹ் சொல்றான். இப்போ நிறைய பேர் 5 வருஷம் ஆயிடுச்சு குழந்தையே இல்லை, இனிமேல் குழந்தை பிறக்குமா, 10 வருஷம் ஆயிடுச்சு குழந்தையே இல்லை குழந்தை பிறக்குமா, 15 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நிறைய கேக்குறாங்க. ஆனா அல்லாஹ் எத்தனை வருடம் கழிச்சு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு குழந்தைய கொடுத்தான். அத்தனை வருஷமும் அவங்க அல்லாஹ் கிட்ட கேட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. நம்ம ஒரு விஷயத்த அல்லாஹ் கிட்ட 1 வருஷம் 2 வருஷம் கேட்கிறோம் அப்படின்னா என்ன அல்லாஹ் கொடுக்க மாட்ற, என்ன அல்லாஹ் கொடுக்க மாட்ற, ஏன் கொடுக்க மாட்ற, எனக்கு மட்டும் ஏன் தர மாட்ற, எவ்வளவு தூரம் கேட்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மனம் உடைஞ்சு போயிடும். ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அத்தனை ஆண்டுகள், அதாவது 40 ஆண்டுகளுக்கு மேல அவங்க என்ன கேட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க, எனக்கு குழந்தையை கொடு அல்லாஹ், குழந்தை செல்வத்தை கொடு அல்லாஹ், எனக்கு பின்னாடி ஒரு சந்ததியை கொடு அல்லாஹ் அப்படின்னு கேட்டுட்டே இருந்தாங்க. அதற்காக அல்லாஹ் அவங்களுக்கு 2 ஆண் பிள்ளைங்களை கொடுத்தான். அப்ப அவங்களோட மனைவி எந்த அளவு வயோதிகம் அடைஞ்சிருப்பாங்க, அந்த நேரத்துல அல்லாஹ் குழந்தையே கொடுக்குறான். அப்போ அது ஒரு மிகப்பெரிய மிராக்கள் தான். அதே மாதிரிதான் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் வயதான நிலையை அடைஞ்சிட்டாங்க. அவங்களுடைய முடியெல்லாம் நரைச்சு போச்சு. அவங்களோட மனைவி மலடாயிட்டாங்க அப்படின்னா மெனோபாஸ் ஆயிட்டாங்க. மெனோபாஸுக்கு அப்புறம் ஒரு மென்சுரல் சைக்கிளே கிடையாது. மென்சுரல் சைக்கிள் இல்லை அப்படின்னா குழந்தை பிறக்கவே முடியாது. இப்போ அந்த டைம்ல அல்லாஹ் குழந்தையே கொடுக்குறான். அப்போ ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேக்குறாங்க, யா அல்லாஹ் எப்படி இது நடக்கும், எப்படி பாசிபிள், எனக்கு குழந்தை எப்படி கொடுப்ப அப்படின்னு. அப்போ அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு எஹியா அப்படின்னு அழகிய குழந்தையை கொடுக்க போறேன்னு சொல்றான். ஆனா பாருங்க, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அதுவரையும் நம்பிக்கை வச்சு அல்லாஹ் என்னோட இறைவன் கண்டிப்பா கொடுப்பான் அப்படின்னு கேட்டுட்டே இருக்காங்க. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், قال كذلك قال ربك هو علي هين وقد خلق من قبل ولم يكن شيئا. அது அப்படிதான் நடக்கும், அல்லாஹ்வுக்கு எல்லாமே ஈஸியானது அப்படின்னு சொல்றான். அப்போ இது வந்து ஒரு மிராக்கிள் மாதிரிதான். அப்படி இருக்கும்போது அல்லாஹ் அந்த இடத்துல குழந்தையை கொடுக்குறான். ஏன்னா அல்லாஹ் தான் உயிர்களை படைக்கிறான், அல்லாஹ் தான் நாடுறவங்களுக்கு குழந்தையை கொடுக்குறான் அப்படின்றத சொல்லி காட்டுறான். அதையும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லில்லாஹி முல்கு ஸமாவாதி வல் அர்த் யஹ்லுகு மன் யஷாஉ யஹபு லிமன் யஷாஉ இனாஸா வ யஹபு லிமன் யஷாஉ துக்கூர் அவ் யுஸவ்விஜுஹும் துக்ரான வ இனாதா வ யஜஅலு மன் யஷாஉ அகீமா இன்னஹு அலீமுன் கதீர். அல்லாஹ் தான் வானத்தையும் பூமியும் படைச்சான். அவன் தான் நாடுறவங்களுக்கு பெண் குழந்தைய கொடுக்குறான், தான் நாடுறவங்களுக்கு ஆண் குழந்தைய கொடுக்குறான், தான் விரும்புறவங்களுக்கு 2 குழந்தைய கொடுக்குறான், தான் விரும்புறவங்களை மலடாகவும் ஆக்குறான். அல்லாஹ் எல்லாத்துக்குமே சக்தி வாய்ந்தவன் அப்படின்றத அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ இது எல்லாமே அல்லாஹ்வுடைய நாட்டத்துல இருக்குது. யாருக்கு எந்த குழந்தைய கொடுக்கணும், எத்தனை குழந்தைகளை கொடுக்கணும், குழந்தைய கொடுக்கணுமா வேண்டாமா அப்படின்றது அல்லாஹ்வுடைய திட்டத்துல, அல்லாஹ்வுடைய பிளான்ல இருக்கு. அப்போ அவன் நாடுறவங்களுக்கு குழந்தைய கொடுக்குறான். அதுவும் எப்படி கொடுக்குறான்? அதிசயங்களை நிகழ்த்தியும் கொடுக்குறான். சாதாரணமா சிலருக்கு திருமணம் ஆன உடனே குழந்தை வந்து பிறந்துரும் அந்த ஒரு வருஷத்துல. இல்ல அப்படின்னா ஒரு சிலருக்கு 5 வருஷம் வெயிட் பண்ணுவாங்க, ஒரு சிலர் 10 வருஷம், 15 வருஷம். ஆனா 15 வருஷம் கழிச்சு கூட குழந்தை பெத்துக்கிறவங்கள நம்ம பாக்குறோம். மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்கு குழந்தையை கொடுக்க போறான் அப்படின்னு சொல்றான் அல்லாஹ். அப்போ மரியம் அலைஹிஸ்ஸலாம் கேக்குறாங்க, எந்த ஆணுமே தீண்டாத நிலையில எனக்கு எப்படி அல்லாஹ் குழந்தை பிறக்கும்? காலத் அன்ன யகூனு லீ குலாமு வலை யம்சஸ்னி யஷ்ரு வலம் அகு யகிய்யா. அப்ப அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அந்த குழந்தை அப்படிதான் பிறக்கும், அல்லாஹ்வுக்கு எல்லாமே ஈஸியானது அப்படின்றத அந்த இடத்துலயும் சொல்லி காட்டுறான். அப்போ குழந்தை பிறக்கிறது எல்லாமே அல்லாஹுடைய அதிசயத்துல இருக்கிறது. யாருக்கு அல்லாஹ் தான் நாடுறானோ அவங்களுக்கு குழந்தைய கொடுக்குறான். நம்மள அதன் மூலமா டெஸ்ட் பண்றான். ஏன்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நியமத்தை கொண்டும் அல்லாஹ் டெஸ்ட் பண்றான். ஒவ்வொரு நியமத்தை கொடுத்தும் சோதிக்கிறான், கொடுக்காம இருந்தும் சோதிக்கிறான், கொடுத்ததுக்கு அப்புறம் அதை எடுத்தும் சோதிக்கிறான். நமக்கு எப்படி வந்து பொருளாதாரம் செல்வமோ அதே மாதிரி பிள்ளைங்களும் செல்வம் தான். அதனாலதான் அந்த பிள்ளைங்களை கொண்டு நம்ம அதிகமா பெருமை அடைகிறோம். என் பிள்ளை அதை பண்ணுச்சு, என் பிள்ளை இதை பண்ணுச்சு, எனக்கு இத்தனை பிள்ளை இருக்கு, என் பிள்ளை வந்து இதை சாதிச்சுச்சு அப்படின்னு சொல்லி பெருமைப்படுறோம். அப்ப அந்த குழந்தைகளும் ஒரு நியமத். அந்த நியமத்தை அல்லாஹ் கொடுத்தும் சோதிக்கிறான். இப்போ குழந்தை கொடுத்துட்டனால அவங்க மேல அல்லாஹ் சந்தோஷமா இருக்கான் அப்படின்றதுக்கான அர்த்தம் கிடையாது. ஏன்னா அந்த குழந்தைகளுக்கான கேள்வி கணக்கும் மறுமையிலும் உண்டு. இந்த குழந்தைய நீ என்னென்ன பண்ண, எப்படி வளர்த்த, ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ் கேட்பான். அதே மாதிரி குழந்தை கொடுக்காம இருக்கும்போது அது நமக்கு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய சோதனை. அப்படி குழந்தைய கொடுக்காம இருக்கும்போது நம்ம எப்படி எந்த மனநிலையில இருக்கோம், அல்லாஹ் கிட்ட எவ்வளவு தூரம் கேட்கிறோம், அல்லாஹுடைய பவர்ல சக்தியில எவ்வளவு தூரம் நம்ம நம்பிக்கை வச்சிருக்கோம் அப்படின்றத பாக்குறதுக்காக தான் இந்த சோதனைகளும் நமக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி தரான். அப்ப அந்த சோதனையை நம்ம பொறுத்துக்கிட்டு சபுரோட இருந்து, யா அல்லாஹ் எனக்கு நீ அதிசயத்தை ஏற்படுத்தி கொடு அப்படின்னு நம்ம முழுசா நம்பி இருக்கும்போது கண்டிப்பா அதை கொடுப்போம். அதுக்காக இந்த ப்ரொசீஜரே பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம போக தேவையில்லை. இருந்தாலும் நம்ம நம்பிக்கையை முழுசா அல்லாஹ் மேல வைக்கும்போது அல்லாஹ் அதிசயத்தை நிகழ்த்தி நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பான். அப்போ நம்மளோட நம்பிக்கையை அல்லாஹ் மேல வைப்போம். இந்த ப்ரொசீஜர்ல நம்ம போறோம் அப்படின்னா கூட அதுல எது ஹலாலான வே அப்படின்றத பார்க்க ஆரம்பிப்போம். அல்லாஹ் ஒவ்வொரு விஷயத்தையும் கண்காணிக்கிறான். நான் என்னுடைய உள்ளம் இஹ்லாஸோட தூய்மையானதா அல்லாஹ்வோட வழியில இருக்கணும் அப்படின்னு இருந்தது அப்படின்னா அதற்கான பாதையை அல்லாஹ் லேசாக்கி தரான்.
ஸோ இன்ஷா அல்லாஹ் குழந்தை இல்லாம இருக்கிறவங்களுக்கு ஆறுதல் சொல்லுங்க. அல்லாஹ் தான் நாடுறவங்களுக்கு மிராக்களை ஏற்படுத்தி குழந்தையை தருவான், நமக்கும் நிச்சயமா தருவான். அப்படி அல்லாஹ் கொடுக்கவே இல்லை அப்படின்னா மறுமையில அதற்கான கூலியை பல மடங்கு ஏற்படுத்தி தருவான். ஏன்னா கொடுத்ததுனால மட்டும் ஒரு மனிதன் எல்லா சந்தோஷத்தையும் அடைஞ்சிறது இல்லை. அப்படி கொடுக்கறதும் ஒரு மிகப்பெரிய சோதனை தான். அந்த சோதனைக்கும் நம்ம அல்லாஹ்வுக்கு பதில் சொல்லணும் அப்படின்ற மனநிலையை ஏற்படுத்தும். நம்மளும் அந்த மனநிலையை உருவாக்கி கொள்வோம். நம்ம மறுமையில ஒவ்வொரு விஷயத்துக்கும் பதில் சொல்லக்கூடியவங்க. சும்ம லத்துஸ்ஸலூன யௌம இதின் அனின் நயீம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு நியமத்துக்காகவும் கேள்வி கணக்கு கேட்கப்படுவீங்க அப்படின்னு. அப்போ நம்ம இந்த உலகத்துல குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தையை நீ எப்படி பெற்றெடுத்த, அந்த குழந்தையை இந்த நாள்ல இந்த தேதியில எப்படி வளர்த்த, இந்த குழந்தை இப்படி பேசும்போது நீ ஏன் அப்படி பேசாம இருந்த அப்படின்னு ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் அல்லாஹ் கொஸ்டின் கேட்பான். இப்ப அதுக்கு சரியான முறையில பதில் சொல்லணும் அப்படின்னா நமக்கு கிடைச்சிருக்க இந்த குழந்தை செல்வத்தை ஒரு பெரிய நியாமத்தா கருதி அதை அல்லாஹுடைய வழியில வளர்க்க ஆரம்பிக்கணும். அதே மாதிரி ஒரு குழந்தை இல்லாத நிலையில கூட அல்லாஹ் எனக்கு இதை சோதனையா கொடுத்துருக்கான், நான் சபரோட இருக்கேன், எனக்கு நிறைய கூலியை இம்மையிலையும் மறுமையிலையும் தருவான் அப்படின்ற நம்பிக்கையோட இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி இந்த ப்ரொசீஜர்லாம் போறோம் அப்படின்னா இதுல நிறைய ஸ்பாம் நடக்குது. அந்த ஸ்பாமையும் பார்த்துக்கணும். Because உங்களோட ஓன் ஹஸ்பண்டோட ஸ்பெர்ம் தான் வந்து நம்ம வந்து இந்த IVFல IUIல பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மெடிக்கல் ப்ரொசீஜர்ஸ் வந்து வேற ஒருத்தவங்களோட அந்த டொனேட்டிவ் ஸ்பெர்ம் வந்து யூஸ் பண்றதை நம்ம பார்க்கணும். ஸோ இதில் எல்லாத்துலயும் கவனமா இருப்போம். நம்மளோட நம்பிக்கையை முழுசா அல்லாஹ் மேல வைப்போம். நிச்சயமா அல்லாஹ் தன்னை நம்புறவங்களுக்கு இம்மையிலையும் மறுமையிலையும் கொடுத்துக்கிட்டே இருக்கான். நமக்கு கொடுத்த நியாமத்துக்கு அல்லாஹ்வுக்கு அதிக அதிகமா நன்றி சொல்லுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.